Pro Kabaddi League Season 11 அதிகமான தமிழ்நாடு பிளேயர்ஸை வச்சிருக்கிற ரெண்டு டீமோட squad analysis and starting 7 தான் பார்க்க போறோம். இவங்களோட ஸ்டார்டிங் 7ல தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுப்போம். ஸோ அது ரெண்டும் எந்தெந்த டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Patna Pirates and U Mumba. இந்த ரெண்டு டீமை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு 1 நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, ஓவராலாக ப்ரோ கபடி லீக் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் 22 தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் அதிகபட்சமாக 3 டீம்ல வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் அண்ட் கூடவே ஹரியானா ஸ்டீலர்ஸ்ல தலா 4 தமிழ்நாடு பிளேயர்ஸும், யூ மும்பால 5 தமிழ்நாடு பிளேயர்ஸும் இருக்காங்க. தமிழ்நாடு பிளேயர்ஸ் அங்கங்க யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தனியாக வீடியோ போடணுமா? அதிகமான கமெண்ட் அதுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோவும் உங்களுக்காக வந்து சேரும். ஸோ அந்த வகையில் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Patna Pirates and U Mumba ரெண்டு டீமை பத்தினது. யூ மும்பாவை பற்றி நிறைய பேர் கீழே கமெண்ட்டுமே பண்ணியிருந்தீங்க. Because Tamil Nadu players உள்ள இருக்கிறதுனால நினைக்கிறேன். ஸோ you மும்பாவை நான் ஃபர்ஸ்டே சொல்லி முடிச்சிடுறேன். U Mumba டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல டீம் வச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், ரொம்ப ரொம்ப நல்ல டீம் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமா அவங்க ஆக்ஷன்ல எடுத்த 2 கவர் பிளேயர்ஸ் வந்து தரமா இருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சுனில் குமாரை தூக்கி இருந்தாங்க. அண்ட் then கூடவே நம்மளோட பர்வேஷ் பெயின்ஸ்வால் அவரையும் எடுத்திருந்தாங்க. டிஃபென்ஸ் வந்து இப்போதைக்கு பயங்கரமா செட் ஆகி வச்சிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ இந்த டீமை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ரைடர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஜித் சௌகான் அப்படிங்கிற மகாராஷ்டிராவை சேர்ந்த பிளேயர் அண்ட் சுபம் டோமர் அப்படிங்கிற உத்தரப்பிரதேசை சேர்ந்த பிளேயர் அண்ட் எம் தனசேகர் அப்படிங்கிற தமிழகத்தை சேர்ந்த வீரர் இருக்காரு. ரைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அமீர் முகமது ஜஃபார் தினேஷ் அப்படிங்கிற ஈரானியன் பிளேயரும், மஞ்சித் தாகியா அப்படிங்கிற ஹரியானாவை சேர்ந்த பிளேயரும், சிவம் தாக்கூர் அப்படிங்கிற உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிளேயரும், சதீஷ் கண்ணன் அல்லூர் சதீஷ் ஃப்ரம் தமிழ்நாடு, அது இல்லாம ஸ்டூவர்ட் சிங் அப்படிங்கிற தமிழகத்தை சேர்ந்த வீரர், அண்ட் then கூடவே விஷால் சௌத்ரி அப்படிங்கிற ராஜஸ்தானை சேர்ந்த பிளேயர் இருக்காங்க. ஓவராலா 9 ரைடர்ஸ் இந்த டீம்ல இருக்காங்க. அதுல ஒரு சிலர் ஆல்ரவுண்டர்ஸும் கூட. அண்ட் then right கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் ரிங்கு சர்மா ஃப்ரம் ஹரியானா, அவருக்கு பேக்கப்பா பிட்டு ஃப்ரம் ஹரியானா, அமீன் அப்படிங்கிற ஈரானை சேர்ந்த பிளேயர். அண்ட் ரைட் கவர்ஸை பொறுத்த வரைக்கும் Sunil Kumar from Haryana, Gokulakannan M from Tamil Nadu, and then Ashish Kumar from Haryana. Left கவர்ஸை பொறுத்த வரைக்கும் Parvesh Bainswal from Haryana, Mukilan Shanmugam from Tamil Nadu, Sunny from Haryana. Left கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் Sombir Goswami from Haryana, Lokesh from Rajasthan, Deepak Kundu from Haryana. ஓவராலா 12 டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. ஓவராலா ஸ்குவாடை பார்க்கும்போது இங்க 21 பேர் ஸ்குவாட்ல இருக்காங்க. யூ மும்பாவோட பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது யூ மும்பாவுக்கு PKL season 10ல மைனஸா இருந்த விஷயம் அவங்களோட டிஃபென்ஸ் யூனிட், முக்கியமா கவர்ஸ். மகேந்திர சிங்லாம் சரியான சம்பவம் பண்ணிட்டு இருந்தாரு, டீமுக்கு ஆப்போசிட்டா பாயிண்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா தரமான 2 கவர் காம்போவை கொண்டு வந்திருக்காங்க. அது இவங்களோட மிகப்பெரிய பலமா நான் கருதுறேன். அண்ட் சுனில்குமார் தான் இந்த டீமோட கேப்டனாகவும் இருக்க போறாரு. சுனில்குமார் அண்ட் பர்வேஷ் பெயின்ஸ்வால் One of the best cover combo, என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 கவர் காம்போ ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும். கொஞ்ச நாள் பிரிச்சு வச்சிருந்தாங்க, இப்போ திரும்பவும் சேர்த்திருக்காங்க. கண்டிப்பா இந்த கவர் காம்போ டெமான்ஸ்ட்ரேட்டிவான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சப்போர்ட்டுக்கு கூட ரிங்குவுமே இருக்காரு, ஸோ பிரச்சனை கிடையாது. அதனால தரமா இருக்கும் இந்த டீமோட டிஃபென்ஸ் யூனிட். ரைடிங்ல மட்டும்தான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அமீர் முகமது, ஜஃபர் தனேஷ், மஞ்சித் அண்ட் அது மட்டும் இல்லாம கூட இருக்கிற சிவம் தாக்கூர், இவங்க எல்லாருமே இன்கன்சிஸ்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கிறவங்க. திடீர்னு பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆயிடும் சீசன் போயிட்டு இருக்க சமயத்திலேயே. அதுதான் மேபி இவங்களோட மைனஸா இருக்குமோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இந்த டீமோட ஸ்டார்டிங் 7 அப்படின்னு நான் பார்க்கும்போது ஸோ நான் 3 பேருமே ரைட் ரைடரா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அமீர் முகமது, ஜஃபர் தனேஷ் அண்ட் கூடவே மஞ்சித் தாகியா அண்ட் then சிவம் தாக்கூர். இந்த 3 பேரும் தான் பிரைமரி சாய்ஸா இருப்பாங்க ரைடிங்கை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லாட்டி லெஃப்ட் ரைடர்ஸ் போகணும் அப்படின்னா அஜித் சௌகான் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்காரு, அவருக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரைட் கார்னருக்கு நம்மளோட ரிங்கு சர்மா அவர் தான் இருக்க போறாரு. தென் ரைட் கவரை பொறுத்த வரைக்கும் அன்டவுட்டட்லி சுனில்குமார் அவர் தான் கேப்டனாகவும் அப்பாயிண்ட் பண்ணப்படுவார். அண்ட் then left கவரை பொறுத்த வரைக்கும் பர்வேஷ் பென்ச்வால் அவர் தான் இருக்க போறாரு. அண்ட் then கூடவே லெஃப்ட் கார்னரை பொறுத்த வரைக்கும் சோம்பீர் கோஸ்வாமி அவர் தான் இருப்பார். லாஸ்ட் சீசனும் அவர் தான் இருந்தார். இங்க இவங்களோட டிஃபென்ஸ் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா 4 பேருமே ஹரியானாவை சேர்ந்தவங்க. இங்க ஹரியானாவை சேர்ந்த பிளேயர்ஸ் 100க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. எல்லா டீம்ஸ்லயும் அதிகமான ஆதிக்கம் ஹரியானா பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இங்க எத்தனை தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இங்க 3 தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க. M Dhanasekar left raider, right ரைடரா அல்லூர் சதீஷ், அதாவது சதீஷ் கண்ணன், கூடவே ஸ்டூவர்ட் சிங், 3 பேர் இருக்காங்க. அண்ட் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் கோகுல கண்ணனும் முகிலன் சண்முகமும் இருக்காங்க. So last season Gokula Kannan and Mukilan Shanmugam 2 பேருக்குமே வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு ஸ்டார்டிங் 7 பொறுத்த வரைக்கும், இல்ல பிளே பண்ணியிருந்தாங்க. பட் இந்த சீசன் கொஞ்சம் டவுட் தான். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வெட்ரான் கவர்ஸ் வந்ததுனால அவங்களுக்கு பேக்கப்பா தான் இவங்க மேக்ஸிமம் இருக்க போறாங்க. மேபி அவங்களுக்கு இன்ஜுரி ஆனா மட்டும் தான் இவங்களால உள்ள போக முடியும். லீடிங் யூனிட்ல மேபி யாராச்சும் ஒரு தமிழ்நாடு பிளேயருக்கு வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்கு. பட் அதுவும் ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயமா தான் இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ஸோ இதுதான் யூமும்பாவோட ஸ்குவாட். அப்படியே நாம பட்னா பக்கம் போவோம். யூமும்பால தான் ஸ்டார்டிங் 7ல ஆளுங்க இருக்க மாட்டாங்க. ஆனா பட்னாவில் கண்டிப்பா ஸ்டார்டிங் 7ல தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருப்பாங்க. அதுவும் பிரைமரி சாய்ஸாவே இருப்பாங்க. நான் பட்னா பைரேட்ஸ்குள்ள என்ட்ரி ஆகிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்குவாடை சொல்லி முடிச்சிடுறேன். லெஃப்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜான் குன் லீ அவர் இருக்காரு. அது கூடவே நம்ம சுதாகர், சூறாவளி சுதாகர் இருக்காரு. குணால் மேத்தா ஃப்ரம் இமாச்சல் பிரதேஷ் இருக்காரு. அயன் அப்படிங்கிற ஒரு ஹரியானாவை சேர்ந்த பிளேயர் இருக்காரு. ரைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் Meetu Sharma from Haryana, Sandeep Kumar from Bihar, Deepak Jaglan from Haryana, and then Sahil Patel from Maharashtra, Devang Dalal from Haryana, Parvinder Bora from Haryana. மொத்தமா இங்க 10 ரைடர்ஸ் இருக்காங்க. டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் ரைட் கார்னர்ஸை பார்த்துருவோம். Shubham Shinde from Maharashtra, Hamid Nadar from Iran, Navdeep from Haryana. And then right கவர்ஸை பொறுத்த வரைக்கும் Deepak Rathi from Haryana, Prashant Rathi from Uttar Pradesh, Sagar Jaglan from Haryana. Left கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் Ankit Jaglan from Haryana, Thiagarajan Yuvaraj from Tamil Nadu, Aman Lather from Haryana. Left கவர்ஸை பொறுத்த வரைக்கும் Gurdeep Sangwan from Haryana, Babu Murugesan from Tamil Nadu, Manish Gulia from Haryana, Abhinand Subash from Tamil Nadu. ஓவராலா இங்க வந்து பாத்தீங்கன்னா 13 டிஃபெண்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் then ஓவராலா 23 பேர் ஸ்குவாட்ல வச்சிருக்காங்க பட்னா பைரேட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டீமோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? இந்த டீமோட பிளஸ்ஸா நான் பாக்குறது டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா செட் ஆயிருக்கோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. லாஸ்ட் டைமே நல்லா தான் இருந்துச்சு, அதை ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னே ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல. பட் இப்போ இருந்தாலும் ஓரளவுக்கு பேக்கப் வந்து ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க. நம்மளோட சுபம் ஷிண்டே உள்ள வந்திருக்காரு, பார்க்க நல்லா இருக்கு. பாபு முருகேஷனுக்கு திரும்பவும் FVM use பண்ண விதங்கள், அன்கித் ஜெக்லான் ஆல்ரெடி ஸ்குவாட்ல இருக்காரு, அது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கு. ரைடிங் யூனிட்ல வந்து ரொம்ப ரொம்ப யங்கான ரைடிங் யூனிட் அண்ட் கம்பேக் கொடுக்கக்கூடிய ரைடிங் யூனிட்டா தான் இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் அண்ட் மைனஸா அப்படின்னு பார்க்கும்போது ஆவரேஜா இருக்கு, பேலன்ஸ்டா இருக்கு டீமு. பட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்களோட பேலன்ஸ்ட வந்து அங்க பார்க்க முடியுங்கிறது என்னோட ஒப்பீனியன். பார்க்க பேப்பர் வைஸா நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, பட் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நான் இந்த டீமோட ஸ்டார்டிங் 7 சொல்லிடுறேன். கண்டிப்பா இந்த ஸ்டார்டிங் 7ல தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ரைடர்ஸ்ல இருந்து 2 பேர் ஆடுவாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜான் குன்லி அப்படிங்கிற சவுத் கொரியாவை சேர்ந்த பிளேயர் கம்பேக் கொடுத்திருக்காரு, கண்டிப்பா ஸ்டார்டிங் 7ல இருப்பாரு. அவருக்கான ஃபேம் இப்போ வரைக்கும் குறையாம தான் இருக்கு. இன்னொன்னு இங்க பிரைமரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூறாவளி சுதாகர் தான் கைஸ். அன்டவுட்டட்லி சூறாவளி சுதாகர் தான் பிரைமரி ரைடரா இருப்பாரு. ஸோ தமிழகத்தை சேர்ந்த சுதாகர் ஒரு டீமோட பிரைமரி ரைடரா இருக்க போறாரு அப்படிங்கிறத கேட்கவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் கூடவே ரைட் ரைடர்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்க 2 பேர் இருக்காங்க, சந்தீப் குமாரா இல்ல மீட்டு சர்மாவா அப்படிங்கிற ஆப்ஷன் தான். மேக்சிமம் மீட்டு சர்மா போவாங்கன்னு தோணுது. உங்க ஆப்ஷன் என்ன, மீட்டு சர்மாவா சந்தீப் குமாரா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. டிஃபென்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்க அன்டவுட்டட்லி ரைட் கார்னரை பொறுத்த வரைக்கும் சுபம் சண்டி அவர் தான் பார்த்துப்பாரு. அண்ட் then right கவரை பொறுத்த வரைக்கும் தீபக் ராத்தி அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்காரு, அவருக்கு தான் போகும். அண்ட் then left கார்னரை பொறுத்த வரைக்கும் அன்கித் ஜக்லான் அவர் தான் இருப்பாரு. லெஃப்ட் கவர்ல வந்து பாபு முருகேசன் தான் அன்டவுட்டட்லி இருக்க போறாரு. இந்த டீமோட நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டீம் ஓரளவுக்கு நல்ல பேக்கப்புமே எடுத்து வச்சிருக்காங்க. பட் எல்லாமே அன்னோன் நேம்ஸ் தான். அதாவது சூப்பர் டூப்பரான ஸ்டார் பிளேயர் இந்த டீம்ல இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா யாருமே கிடையாது. நீங்க நல்லா ஸ்குவாடை பாத்தீங்கன்னாவே தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்ச நேம்ஸ் ஆனா ஜான் குன்லி, மீட்டு சர்மா, சுபம் ஷிண்டே இந்த மாதிரி தான் இருக்காங்க. மற்றபடி நீங்க யாரை போய் நீங்க வந்து ரொம்ப ஸ்டார் பிளேயரு, ரொம்ப காலம் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த பிளேயர்னு யாரையுமே சொல்லிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு டீம் தான் வச்சிருக்காங்க. பட் இது பேலன்ஸ்டான டீம், இவங்களை நம்ம குறைச்சி மதிப்பிடவே முடியாது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். லாஸ்ட் டைம் தபாங் டெல்லி கேஸ் என்ன பண்ணாங்களோ அது இந்த டைம் பட்னா பைரேட்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இங்க சுதாகரோட தலைமையின் கீழ் இங்க கேப்டன் யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் ஸ்டார் பிளேயர்ஸ் யாருமே இல்லைங்கிறது. எனக்கு தெரிஞ்சு அவங்க சுபம் ஷிண்டேக்கு போக வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லாட்டி அன்கித் ஜக்லானுக்கு போக வாய்ப்பு இருக்கு. சொல்ல முடியாது, ஜான் குன்லிக்கோ இல்ல சுதாகர் எம்முக்கோ கூட கேப்டன்சி கொடுக்கப்படலாம், தெரில, அதை வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இது இல்லாமல் இன்னும் 3 டீம் பேலன்ஸ் இருக்குது. அந்த 3 டீமையும் ஒன்றா போட்டுடலான்னு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த வீடியோ அதுவாக தான் இருக்கும். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.